ஆனால் வங்கதேச இடைக்கால தலைவர் முகமது யூனிஸின் கருத்துக்கள் மற்றும் நடவடிக்கைகள் தன்னிச்சையாக வங்கதேசத்தை பாதித்துள்ளது. இந்தியா முதலில் டிரான்ஸ்ஷிப்மெண்ட் ஃபெசிலிட்டி நிறுத்தியது. வங்கதேசம் இந்தியா வழங்கிய பருத்தி இறக்குமதியை தடை செய்தது. இதற்கு பதிலாக இந்தியா அனைத்து புதிய ரயில் திட்டங்களையும் தடை செய்தது. அகௌரா அகர்தலா எல்லை ரயில் திட்டம், குல்னா மோங்லா துறைமுக ரயில் திட்டம், டாங்கா டோங்கி ஜெய்தேவ்பூர் ரயில் விரிவாக்கம் ஆகிய 3 திட்டங்களை இந்தியா நிறுத்தியது. இந்த திட்டம் ஜூன் 2027க்கு முன்பு முடிக்கப்பட இருந்தது. ஆனால் கடந்த ஆண்டு இதன் முன்னேற்றம் நிறுத்தப்பட்டு சுமார் 50% பணி முற்றிலும் நிறுத்தப்பட்டது. இந்த திட்டத்திற்காக இந்தியா சுமார் 1600 கோடி ரூபாய் உதவி வழங்கியிருந்தது. எக்ஸிம் வங்கி ஆஃப் இந்தியா உடன் இணைந்து இந்த பணியை பெரிய அளவில் முன்னெடுத்து வடகிழக்கு இந்தியாவை இணைப்பதே இலக்காக இருந்தது. இதற்கு கூடுதலாக மேலும் 5 புதிய ரயில் திட்டங்களுக்கு சர்வே வேலைகள் நடந்தன. பணிகள் தொடங்க வேண்டியிருந்த நிலையில் 5 புதிய திட்டங்கள், ஏற்கனவே தொடங்கிய 3 திட்டங்கள் என மொத்தம் 8 திட்டங்களை இந்தியா முழுமையாக சஸ்பெண்ட் செய்தது. இப்போது இந்தியா தனது வடகிழக்கு பகுதிகளை இணைக்க நேபாளம் வழியாக சிக்கிம் மற்றும் பூட்டான் வழியாக செல்லும் 3 முதல் 4 புதிய ரயில் பாதைகளில் பணியாற்ற திட்டமிட்டுள்ளது.